இது ஒரு மஸ்கிட்டோ கில்லராக யூஸ் பண்ணிக்கலாம். மஸ்கிட்டோஸ் எல்லாமே டெத் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு செட்டப் இருக்குது. சுவிட்ச் பொசிஷன் பாருங்க, ஒரு ஆஃப் இருக்குது. இன்னொரு வாட்டி ஒரு பொசிஷன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பொசிஷன் வைக்கும்போது இந்த ரிப்பல்லர் ஆன் ஆகுது. அதுக்கப்புறம் பாருங்க, செகண்ட் பொசிஷன் வைக்கும்போது பாருங்க எமர்ஜென்சி லைட் ஒயிட் கலர். அடுத்த செட்டப்புக்கு போகும்போது பாருங்க emergency light warm white. Hi friends, நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு நியூ அரைவல். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நேர்லயே பாருங்க, இது ஒரு போர்ட்டபிள் டைப், ரொம்ப ஹேண்டியா இருக்கு, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்குது. பாருங்க, இதுல ஒரு ஹேங்கர் இருக்குது, இதுக்குள்ள ஒரு பில்டின் பேட்டரி டைப் இருக்குது, இது ஒரு யூஎஸ்பி பவர் சப்ளை. ஸோ நீங்க U S B power supply specially C type, இந்த சி டைப்பை பேஸ் பண்ணி நீங்க இதுக்குள்ள ஒரு பில்டின் பேட்டரினால நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். லித்தியம் அயன் எளிதில் ஃபால்ட் வராது, ஈஸியா எந்த ப்ராப்ளமும் சர்வீஸ் பார்த்துக்கலாம். நான் வந்தோடனே கலத்தி பார்த்தேன். ஸோ நேர்லயே பாருங்க, இது ஒரு மஸ்கிட்டோ கில்லரா யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்து அந்த மஸ்கிட்டோ ரிப்பல்லர் இருக்குது. ஸோ அந்த நெட்டில் இது வந்து டச் ஆன உடனே இந்த மஸ்கிட்டோஸ் எல்லாமே டெத் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு செட்டப் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதை நீங்க ஒரு சுவிட்ச் பொசிஷன் பாருங்க, ஒரு ஆஃப் இருக்குது. இன்னொரு வாட்டி ஒரு பொசிஷன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பொசிஷன் வைக்கும்போது இந்த ரிப்பல்லர் ஆன் ஆகுது. அதுக்கப்புறம் பாருங்க, செகண்ட் பொசிஷன் வைக்கும்போது பாருங்க எமர்ஜென்சி லைட் ஒயிட் கலர். அடுத்த செட்டப்புக்கு போகும்போது பாருங்க எமர்ஜென்சி லைட் வார்ம் ஒயிட். So நண்பர்களே பார்த்தீங்களா, உங்களுக்கு எது வேணுமோ, எந்த இடத்துல எது வேணுமோ அதை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு ஏற்கனவே இதே போல் ஒரு ப்ராடக்ட் வந்தது, அது ரொம்ப லாங் பேக். ஸோ கம்பெனிக்காரங்க அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது லேட்டஸ்ட் அரைவல், ரொம்ப ஹேண்டியாக ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்குது நண்பர்களே. அழகான ஒரு ஹேங்கர் கொடுத்துட்றாங்க, எங்கே வேணாலும் அப்படியே நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல ராயல் ஃபினிஷிங், நல்ல குட் லுக்கிங்கோட நல்லா இருக்குது, நல்ல ரக்குடாக இருக்குது. ஸோ எந்த பொசிஷன்லையும் இது எளிதில் கீழே விழுந்தா கூட டேமேஜ் ஆகாது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நண்பர்களே, நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம அருமையான ரேட் கொடுக்குறோம். ரொம்ப சூப்பர் ரேட், முந்நூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே, just three eighty rupees. So உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. நல்ல ப்ராடக்ட், குவாலிட்டியான ப்ராடக்ட். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, இல்லை ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க, இல்லை இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. அதில் நம்ம லேண்ட்லைன் நம்பர் இருக்குது, அதுக்கு வாங்க. பின்னால் ஸ்க்ரீனில் நம்பருக்குலாம் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு கால் பண்ணுங்க. எப்படி நம்ம பை பண்ணுறது, எப்படி பை பண்ணுறது அப்படின்னு நிறைய கே கஸ்டமர் கேள்வி கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. நம்ம அட்மின் வந்து உடனே லைனுக்கு வந்துருவாருங்க வந்துருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு half an hour one hour அதிகபட்சம், every one hour one and half hour இல்லைன்னா மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் வரும்போது யாருக்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துருவாங்க. ஒரு வாட்டி உள்ளே வந்துட்டாங்கன்னா அடுத்து ஒரு one and half two two hours, அடுத்து ஒரு one and half two hours, இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் வர்றாங்க. அதுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களுக்கு உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுவாங்க, உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அப்படியே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய கஸ்டமர் கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு இந்த பதில சொல்கிறேன். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் லைக் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.